எப்போவும் ஹஸ்பண்ட் பிள்ளைங்களுக்கு பிடிச்சதானே சமைச்சு கொடுத்துட்ருக்கோம். நமக்குன்னு பிடிச்சது எப்பயாவது சாப்பிட்ணுன்னு தோணும்ல, அந்த மாதிரி உள்ளதில் இந்த பன் பட்டர் ஜாம், அதுக்கப்புறம் ப்ரெட்டில் வந்து இந்த மாதிரி ஜாம்லாம் நிறையா வச்சு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்றது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். டோஸ்ட் பண்ணி சாப்பிடும்போது இந்த ஜாமெல்லாம் உருகி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பதினோரு மணிங்கும்போது கொஞ்சம் மஸ்க் மெலன் இருந்தது, கொஞ்சம் கூட இனிப்பே இல்லை. சரி அதை வந்து ஜூஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதையும் ஜூஸ் பண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். பாதாம் பிசின் சப்ஜா எல்லாம் போட்டனால நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த மளிகை பொருட்கள்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்கிற வேலை இருந்தது, அந்த வேலையுமே முடிச்சாச்சு. அப்போக்கப்போ எடுத்து வைக்கணும்னு நினப்பேன், ஆனால் சின்ன சோம்பேறித்தனம் தட்டும்போது அதை எடுத்து வைக்கவே தோணாது. சின்ன வயசுலேருந்து இப்போ வரையும் பழாப்பழம்லாம் வாங்கி நறுக்கி சாப்பிட்டா அதில் வந்து அந்த கத்தியில் வந்து நம்ம எண்ணெய் தடவி இருப்போம், அதை வந்து சோப் போட்டு தான் க்ளீன் பண்ணுவோம் நறுக்குன பிறகு. இப்போ ரீசெண்டாக என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா கையிலலாம் வந்து அது வந்து க்ளீன் பண்ணும்போது பிசு பிசுன்னு ஒட்டிட்டு போகவே மாட்டுது சோப் போட்டு கழுவுனாலும். நம்ம வந்து பழாப்பழத்தை நறுக்கின பிறகு வந்து அந்த கத்தி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அடுப்பு தணலில் காட்டும்போது அது மெல்ட் ஆகி வரும். ஒரு நியூஸ் பேப்பர் இல்லைன்னா ஒரு துணியை வச்சு நம்ம தொடச்சோமா சூப்பராக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம சோப் போட்டு கழுவி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த டிப்ஸ் வந்து சூப்பராக இருந்தது, நானும் ஃபாலோ பண்ணி பார்த்தேன். உங்களுக்கும் இந்த டிப்ஸ் வந்து பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.